சம்மந்தி கண்ணா ஏன் கீழே உட்காந்துருக்கீங்க? மேலே வாங்க.
இப்படியே பழகிட்டுமா? பரபரப்பா இருக்கு பத்தியெல்லாம் நான் இங்கேயே இருக்கேன், சேர்ல உட்கார முடியல.
மாமி டீ வாங்கிட்டு வரவா?
இல்ல கண்ணா, முதல்ல டெலிவரி ஆகட்டும்.
அத்தை என்னாச்சு?
மாப்பிள்ளை கண்ணா, ஏஞ்சலுக்கு டெலிவரி பெயின் வந்துட்டு நெட்டவள்ளி, கீதா, அப்புறமா சம்மந்தி கண்ணா 3 பேரும் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க.
ஐயோ ச்சே, நம்ம விட்டுட்டு போயிருக்கவே கூடாது.
நான் சொன்னேனே யாராவது ஒருத்தங்க இருங்கன்னு, நீங்க தான் கடை கடைன்னு ஓடுதையோ.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்.
கண்ணம்மா உன்னையாவது நான் விட்டுட்டு போயிருந்திருக்கணும். ஷே.
ஆரஞ்சத்தா டென்ஷன் ஆகாதீங்க, நல்லபடியா சேர்த்தாச்சுல, கவலைப்படாதுங்க. மாப்பிள்ளை கண்ணா பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும்.
பாவம் ஏஞ்சல், நம்ம இல்லல்ல அவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா.
இல்ல இல்ல, உடனே அவ்வளவு தூக்கிட்டு வந்துட்டாளுவோ, அதனால ஒண்ணும் பயப்படாதுக்கு ஒண்ணுமில்லை.
ஜானத்தா நீங்க எப்போ வந்தீங்க?
நானும் மம்மியும் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வந்துட்டோம்.
சாப்பிட்டீங்களா ஜானத்தா?
இல்ல டீ வேணுமான்னு மம்மிட்ட கேட்டா மம்மி வேண்டான்ட்டாங்க.
பாருங்களா, நம்ம போய் எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வருவோம்.
இல்ல குழந்தை பிறக்கட்டுமே.
ஆ சரி ஜானத்தா. ஆரஞ்சத்தா உட்காருங்க.
இல்ல இருக்கட்டும்.
டாக்டர் வந்துட்டாருமா.
தம்பி கக்கூஸ் எங்க இருக்கு? தெரியாதுண்ணே.
டாக்டர் போவாதீங்க, சொல்லுங்க, பிள்ளை பிறந்துட்டா.
ஆரஞ்சத்தா அது டாக்டர் இல்ல.
இல்லம்மா, காலையில இருந்து இந்த டாக்டர் தான் அலையுதாரு.
ஆரஞ்சத்தா ட்ரௌசர் போட்டுட்டு எந்த டாக்டர் ஹாஸ்பிடலுக்குள்ள அலைவாங்க, பேசாம இருங்க.
ஏஞ்சலோட வீட்டில் உள்ளவங்க நீங்க தானே?
ஆமா கண்ணா, நான் ஏஞ்சலோட அம்மா.
சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க. கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு. ஏ ஏ ஏ எனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு.
Thank you Jesus. Normal டெலிவரியா சிசரியனா?
நார்மல் தான் மேடம்.
OMG, ரொம்ப thanks.
ஏன் அவனுக்கு ஏன் கழுத்து வெட்டி வெட்டி எழுக்கு?
சந்தோஷத்துல ஆடுறாரு மாப்பிள்ள.
டாக்டர் எப்போ என் ஒய்ஃபையும் குழந்தையும் நான் பார்க்கலாம்? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போய் பாருங்க. Okay doctor.
மாப்பிள்ள கண்ணா, நான் பாட்டி ஆயிட்டேன்.
ஆமா அத்தை, நீங்க பாட்டி ஆயிட்டீங்க, எங்க அம்மாவும் பாட்டி ஆயிட்டாங்க, நான் அப்பா ஆயிட்டேன். கண்ணம்மா நீ அத்தை ஆயிட்ட.
<laughs> ஆமா, இனிமே நான் சூப்பர் மார்க்கெட் வரவே மாட்டேன், நான் குழந்தைய வீட்ல இருந்து பாத்துக்கிடுவேன்.
ஆ சரி சரி சரி, வாங்க போய் குழந்தைய பார்ப்போம். ஏஞ்சல் சாரி மணி கஷ்டப்படும் போது பக்கத்துல இல்லாம போயிட்டேன்.
பரவாயில்ல அரஞ்சத்தா, பாப்பா பாத்தீங்களா என்ன மாதிரியே இருக்கு.
ஆமா அழகா இருக்கு. அத்தை பாப்பாவை பாருங்க.
பாப்பா கண்ணா பாட்டிய பாருங்க, மம்மி அது தூங்கிட்டு இருக்கு. கடவுளோட கிருபையால அழகா ஏஞ்சலுக்கு குழந்தை பிறந்துட்டு இப்பதான் நான் ஹாப்பியா இருக்கேன். இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற எல்லாருக்குமே போனஸா ஒரு மாசம் சேலரி கொடுத்துடணும் நம்ம வேலை செய்யற ஸ்டாஃப்க்கு எல்லாருக்குமே. அப்புறம் இன்னைக்கு வர்றவங்க எல்லாத்துக்குமே 10% ஆஃபர் ஆஃபர். இது என்ன, ஒரு அக்கா யூடியூப்ல ஆயில் ஆஃபர் ஆஃபர்னு விற்பாங்க, அதே மாதிரி சொல்றீங்க அத்தை. ஆமா கண்ணா, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஆஃபர் ஆஃபர், எனக்கு எல்லாமே ஆஃபர் தான்.
நான் போய் ஹாஸ்பிட்டல் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு வரேன்.
சம்மந்தி அம்மா, என் புருஷன் தான் ஓடிட்டாரு. இப்பிள்ளைக்கு உங்க புருஷன் இருக்கார்ல, தாத்தான்னு ஒரு முறை வேண்டாமா? அவருக்கு சொல்லி அனுப்புங்க.
சம்மந்தி கண்ணா, வாய ஃபினாயில் போட்டு கழுவுங்க. அந்த ஆள் செத்துட்டார், அவ்வளவுதான்.
எப்பி இப்படி இருப்பாவளா? புருஷன் இப்படி தள்ளி வைப்பாவளா? ஏம்மா, பேத்தி பிறந்திருக்க சொல்லணும்னு சொன்னா இப்படி கோவப்படுதாவோ? நம்ம அந்த ஆளை எங்கேயாவது தேடி பிடிச்சு சொல்லுவோம், வந்து பார்த்துட்டு போட்டோம். அவருக்கு பாவம் தேடுமில்ல.
ஏஞ்சல் கண்ணா, உனக்கு சாப்பிட என்னமா வேணும்? மம்மி பிரியாணி. <laughs> டாக்டர் கண்ணாட்ட கேட்டு உனக்கு பிரியாணி வாங்கி தரேன். ஆ சரி மம்மி. மம்மி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க. nettavalli, Pankajam aunty, Geetha aunty, இளிச்சா சித்தி எல்லாருக்கும் சொல்லுவாங்கன்னா எல்லாருமே வருவாங்க. சரி மம்மி.
எப்ப வெளியே போயிட்டு வரும்போது தம்பிக்கு டயப்பர் வாங்கிட்டு வந்திருப்பா.
டயாப்பர்னா என்னதுமா?
ஐயா, பிள்ளைகளுக்கு ஒண்ணுக்கு எதுவும் போச்சுன்னா அதிலே போயிரும், ஈரத்தை உறிஞ்சிக்கிடும். அது ஒரு பஞ்சில் செஞ்சது. அது நீங்க டயாப்பர்னு கேட்டா கொடுப்பாவோ.
ஏம்மா எனக்கு எழுதி கொடுமா, நான் மெடிக்கல்ல கேட்கேன்.
ஆ சரிப்பா. திரிசம்மா, நீ பிள்ளைய வேண்ட கூடு, நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு. ராத்திரி பூரா ஒரே அழுதுட்டு கிடந்தாம்லானே. ஆமா அத்தம்மா, நானும் எவ்வளவோ நேரம் தாளாட்டி தாளாட்டி பார்த்தேன். ஆஹா, அழக நிக்கவே இல்லை.
ஏன் எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையோ?
ஐயா, சின்ன பிள்ளைகளுவோ அப்படிதான் அழும். புதுசா பிறந்த பிள்ளைகளுக்கு அது இடம் கொஞ்சம் செட் ஆகணும், அதனால அது அழதான் செய்யும். அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. முதல் விஷயம், நல்ல ஒண்ணுக்கு போகுதான்னு செக் பண்ணணும். ரெண்டாவது, அது மேலே சூட்டுதா இல்லையான்னு பார்க்கணும். மூணாவது, நல்ல பால் குடிக்கா போதும். இது எல்லாமே இருந்ததுன்னா அந்த பிள்ளைகளும் நார்மல்.
மீனாட்சி அம்மாவுக்கு என்ன அறிவு? மீனாட்சி அம்மாவை அடிச்சுக்க முடியுமா?
<laughs> ஒத்த பிள்ளை பெத்து வளர்த்தாலும் பிள்ளைகளை பத்தி கரைச்சி குடிச்சிட்டு வந்துக்கிடுங்க.
காமாட்சி.
ஐயா, என் பேரு மீனாட்சி.
உங்க பேரத்தால காமாட்சி.
சம்மந்தி அம்மா, என்ன திடீர்னு வந்துட்டீங்க? வாங்க வாங்க வாங்க.
எதுக்கு இங்க வந்து உரிமைக்கிட்டு நிக்க?
நான் உருமல, நான் அழுவேன்.
அழுதியா? எப்பா நீயா அழுத? ஏ கடவுளே, நீ அழுதுன்னு அன்னைக்கு தான் என் கண்ணால பார்க்க.
ஏம்மா ஏம்மா, ஏமா அழுத?
இரு, முதல்ல அப்பாட்ட பேசிட்டு வரேன். என்ன மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட நான் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டே இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
எம்மா நான் பார்க்கறது நெசமா கனவான்னு தெரியலையே. திரிசாம்மா, இது நெசமா நடக்கும்?
ஆமாப்பா.
எம்மா எதுக்கு காலைல உழுத? இது கவுத்தி விட்டுறாதம்மா, எந்திரி.
நான் உங்களை எவ்வளவு மரியாதை இல்லாம பேசியிருக்கேன், எவ்வளவு மரியாதை குறைவா நடத்தியிருக்கேன். உங்களை ஒரு மனசனாவே நான் நினைச்சதுல ஒரு புழு மாதிரி உங்களை நடத்தியிருக்கேன்.
ஆமா, அதை எதுக்கு இப்ப எதுக்கு சொல்லிட்டு அடக்க? இப்போதைக்கு என்ன?
அப்படி இருந்தும் நீங்க என்ன ஒரு நாள் கூட என் மனசு நோகிற மாதிரி நடந்ததில்ல. கிண்டல் அடிப்பியோ வைப்பியோ அவ்வளவுதான். ஆனா என் தம்பி வீட்டுல போய் இருந்தா சாம்பார் சாதத்தை கொடுக்காவோ, கேட்ட ஒரு ஆட்டுக்கறி எடுத்து கொடுத்தா என்னன்னு, இதுதான் சாப்பாடு, இஷ்டம் இருந்தா சாப்பிடு இல்லைன்னா போன்னு. அவன் என் தம்பி தம்பி பொண்டாட்டி பெத்து விட்டக்கால ஒரு குட்டி சாத்தான் ஐஸ்வர்யா மூணு என்னைய ஏசதுங்க. இப்பதான் எனக்கு உங்க அருமையே தெரிஞ்சது.
ஆ, இப்ப தெரிஞ்சுதா என் அருமை? என்ன மாதிரி கேனப்பைய ஏமே உனக்கு கிடைப்பான். மற்ற ஒருத்த நேரம் தான் உன்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு லட்டு மாதிரி பிள்ளைய பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பான்.
என்னது?
வாலிபத்துல சொன்னேன். இப்போ எப்படி இனிமே என்னத்தை போட்டுக்கிட்டு என்ன ஒன்றும் முடியாது அப்போ சொன்னேன்.
நானா நீங்க கேட்ட சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து கேட்ட கிதப்பெல்லாம் கடைக்கு ஓடி ஓடி நாய் மாதிரி போய் கடையில போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தியோ. ஆனா நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். இப்பதான் எனக்கு ஆரம்ப தெரியுது. வீட்டை விட்டு வெளியே போனதுலதான் எனக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. என்ன மன்னிச்சிருங்க.
சரி சரி, இப்பயாவது உனக்கு கிடைச்சிருக்கிற புருஷன் கடவுள்னு நினச்சிட்டு ஒழுங்கா இரு என்ன.
கடவுளா கொஞ்சம் விட்டா போதுமே.
சரிட்டி, நீ கடவுளாலாம் பார்க்கண்டாம், ஒரு புருஷனா நடத்து.
ஆ சரி, பிள்ளைய கொண்டா. பிள்ளைய 4 நாளா பார்க்கல.
4 நாளா போன் போட்டேன் எடுக்கல. இப்பதான் பிள்ளைய தேடுதோ. உன் தம்பி விரட்டி விட்டதும் பிள்ளைய தேடி வரியோ?
ஏற்கனவே நெஞ்செல்லாம் புண்ணா இருக்கம்மா, நீ மேல மேல குத்தாத. பிள்ளைய கொடு. பிள்ளை பாவம் வாடிட்டு கொண்டா. சரி, நான் பிள்ளைய கொண்டுட்டு உள்ள போறேன்.
என்னப்பா ஆச்சரியமா இருக்கு, எனக்கு இது கனவான்னு தெரியலையே.
ஆமா, என்னது அவன் தம்பிக்காரன் சோறு போடாம விரட்டுனாம்ல, அதான் புத்தி வந்திருக்கு.
<laughs> இவ்வளவுதான் வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஒரு இடத்துல நல்லா இருக்கும்போது இன்னொரு இடம் பிடிக்காது, இன்னொரு இடம் பிடிக்கும்போது பழைய இடம் வெறுத்துரும். இப்படிதான் போகுது மனிதருடைய வாழ்க்கை. எப்படியோ உங்க பொண்டாட்டி உங்களை புரிஞ்சுட்டாவளே, அது வரைக்கும் சந்தோஷம். சரி, அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வரட்டும். பழையபடி துணி துவைக்க விடணும். <laughs>
<laughs>
மழைன்னு இன்னைக்கு லீவ் விட்டாச்சு. அவளுக்கு பள்ளிக்கூடமும் லீவு, இவளுக்கு காலேஜும் லீவு.
அதான் நானும் லீவு போட்டேன், ஆபீஸுக்கு லீவு.
ஏன் மனசா ஆபீஸ்க்கு லீவ் போடணுமா? இந்த ரெயின் கோட்டை போட்டு போயிட வேண்டியதானே ஆபீஸுக்கு. ஒரு நாள் சம்பளம் போயிரும்ல.
போட்டி நச நசன்னு அணைஞ்சிக்கிட்டு யார் போவா? போ, நீ நல்லா சுட சுட காப்பி டீ பச்சி எதையாவது போட்டு கொண்டா.
இன்னைக்கு 3 பேரும் வீட்டை கிடந்து என் உசுரை வாங்க போறாவோ.
என்னம்மா பங்கஜா, நல்லா இருக்கியா?
யாரு நீச்சல் பாட்டியா? ஆ வாங்க நீச்சல் பாட்டி. என்ன தாம்பளத்தோட வந்திருக்கியா? மவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, கல்யாணம் தான்.
எட்டி ஒருத்தி போய் இதை பாட்டிக்கு அந்த அண்ணனுக்கு சேர் எடுத்துட்டு வாங்கட்டி. நான் போறேம்மா. ஆ இருங்க, நீச்சல் பாட்டி இந்த சேர் கொண்டு வருவா. உங்க பையனா இது? நான் இன்னைக்கு தான் பாக்கேன். ஆள் நல்லா அம்சமா இருக்கா அப்படி.
ஆ போடுமா போடு. அந்த பாட்டியும் அந்த அண்ணனும் உட்காரட்டும். ஆ இந்தாங்க.
Thank you.
ஆ சொல்லுங்க நீச்சல் பாட்டி, காபி கொண்டு வரட்டா? என்னைக்கு கல்யாணம்?
<laughs> கல்யாணமா இனிமேதான் கல்யாணம் வைக்கணும்.
நீங்க பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கீங்களா நினைச்சேன். அவ பத்திரிக்கை இல்லையா? வேற எதுவும் கோயில் கொடைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா தாம்பலம்?
<laughs> அது ஒண்ணும் இல்லைம்மா. ஏன் மாமன் இருக்காமல்ல, ஏன் மாமன் உன் அவளை காலேஜ் போகும்போது பார்த்துருக்கானா கண்ணாடிக்காரிய. ஒரே அவனுக்கு பிடிச்சு போச்சு. கேட்டு நான் அந்த பரட்டைய தான் கெட்டுவேன்னு நிலையானுக்கான்.
ஐயோ ஏன் மவளா? அவ காலேஜ் மொத வருஷம் இப்பதான் முடிக்க போறவ, சின்ன பிள்ளை.
படிக்கட்டுமே, நல்லா படிக்கட்டுமா. ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் நாங்க காத்திருக்கோம். முதல்ல நிச்சயதார்த்தத்தையே முடிச்சு விட்டுருவோம், அதுக்கப்புறமே பிறகு கல்யாணம் பண்ணுவோம். என்ன இருந்தாலும் உன் அவளுக்கு கல்யாணம் தானே பண்ணி கொடுக்க போறே.
அவ படிச்சு நல்ல வேலைக்கெல்லாம் போய் அதுக்கப்புறம் தான் நாங்க பாப்போம். அவசரம் கிடையாது பாட்டி. நீங்க உங்க மவனுக்கு அவசரமா வேற எங்கிட்டு முடிச்சிருங்க.
இல்ல, எனக்கு அது வேணும். நான் அதை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
அதுவா தம்பி, இப்படி எல்லாம் பேசக்கூடாதாம சொல்லிவிட்டேன்.
ஏட்டி மச்சான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்காரு. பல்ல பத்தியா என்ன சூப்பர் பல்லு.
மூஞ்ச உடைச்சிருவேன், சும்மா இருட்டி.
என்ன நீ சொல்லுத? நீச்சலக்கா நீச்சலக்கான்னு எல்லாரும் என்னைய கூப்பிடுவாவோ, நீச்சல் பாட்டின்னு கூப்பிடுவாவோ. எனக்கு 3 நீச்சல் குளமும் 3 வீடும் இருக்கு. அது போக நிறைய இடத்துல வட்டிக்கு தொட்டு விட்டுருக்கேன், நிறைய காசு வரும். என் மாமன் நல்ல வேலைக்கு நீ தான் போகணும். இப்பந்தான் காலேஜ் முடிச்சான்.
அவனும் சின்ன பையன் தானே, எதுக்கு உடனே கல்யாணம் கல்யாணம்னு அவசரப்படுத்தியோ? ஒரு 4-5 வருஷம் போட்டும். உங்க பையனை நல்ல வேலைக்கு கிளைக்கு அனுப்பிட்டு அப்புறம் பாத்துடும்.
எனக்கு அது வேணும்.
தம்பி அப்படிலாம் பொம்பளை பிள்ளைய அது இதுன்னு சொல்லக்கூடாது. ஆமா, நாங்க பொருளா வச்சிருக்கோம் உங்களுக்கு கையில தூக்கி கொடுக்கறதுக்கு. அது வேணுமாமே அது.
தம்பி உன் திறமைய காட்டுப்பா.
I am a disco dancer. I am a disco dancer. ஒரு வார்த்தை சொல்ல 2 வருஷம் காத்திருப்பேன். இந்த பார்வை பார்க்க பகலிரவா போத்திருப்பேன். மணமால ஒண்ணு பூக்கதான் கோத்திருப்பேன். இந்த செய்திக்காக நொடி நொடியா வைத்திருப்பேன். சூரியன சூரியன சுருக்கு பையில்
தம்பி இங்க பாப்பா, பிள்ளை கிட்ட போய் ஆடிட்டு இருக்க.
அள்ளி வர அள்ளி வர ஆசைப்பட்டேன்.
எப்ப நீ ஆசைப்பட்டது போது போய் சேர்ல உட்காரு போ.
தண்ணிக்குள்ளதான் போட்ட பாம்பு கடி தெப்ப குளத்தையே முட்டிச்சிருச்சி.
மாப்பிள்ளை நல்ல பாம்பு டான்ஸ் ஆடுதாரு.
லலலா லலா லலா
என் மவன் சூப்பரா ஆடுவான்.
நீச்சல் பாட்டி, இதுல எங்களுக்கு இஷ்டம் இல்ல. சும்மா வீட்டுல கிடந்துட்டு மெண்டல் மாதிரி ஆடிட்டு கிடக்கீங்க. உங்க பையனை கூட்டிட்டு வந்துட்டு அவ சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கா, மறுபடியும் உங்க பையன் வந்து ஆடிட்டு கிடக்கான். நீங்க போங்க, வேற நல்ல இடமா பாத்துக்கிடுங்க.
அம்மா.
இங்க இரு பங்கஜம், ஏன் மாமன் இந்த ஜென்மத்துல கெட்டுனா உன் மவளை தான் கெட்டுவான். ஆமா, உன் மவ பேர் என்ன?
சத்யா.
சத்யா அவளுக்கு இந்த துரப்பாண்டி தான் புருஷன்.
போங்க, வெளியே போங்க. மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க.
அத்தை கோமா இருக்காக, நம்ம பெயிருமா, நம்ம இன்னொரு நாள் வரும்.
துரப்பாண்டி எவ்வளவு ஒரு அன்பான பையன், அவனை இப்படி பேசிட்டியே. நான் போயிட்டாரேன், ஆனா உன் மகளை நான் கெட்டாம விட மாட்டேன்.
சத்தியா போயிட்டாரே.
மாப்பிள்ளை கியூட்டா இருக்கார்ல.
என்னடி என்ன எழவு இது?
எனக்கே ஒண்ணும் விளங்கலைங்க. இந்த நீச்சல் பாட்டி எங்க நீச்சல் சொல்லி கொடுக்கும் என்னைக்காவது நான் பார்த்திருக்கேன். திடீர்னு அவனை கூட்டு வந்து இப்படி பெண்டல் மாதிரி பேசிட்டு கிடக்கு.
அதுவும் அது நீச்சல் துணியும் நீச்சல் துணியோடி தான் வந்து பொண்ணுக்கா பாவலோ.
அது என்ன துணி போட்டு போனா போகட்டும். அந்த பயலை பத்தியில மெண்டல் மாதிரி ஆடிக்கிட்டு அவனும் அவன் மூஞ்சும். அப்ப சின்ன பிள்ளைய கட்டி கொடுப்பாவுல. சை, சரியா இருக்க.
இங்க என்ன உட்கார்ந்துகிட்டு கெக்க பொக்க, உள்ள போங்க.
ஏட்டி வாய மூடு.
ஏக்கா, எனக்கு துரப்பாண்டி மாமாவை நல்லா பிடிச்சிருக்குக்கா. முடிச்சிருக்கா முடிச்சிருக்கா, சூப்பரா ஆடுதாரு, நல்லா டைம் பாஸ் ஆகும்.
அடி வாங்கி செத்தாத.
சை, லீவு போட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா ஆட்களை பாருவா ஆளுக்களை.
பொண்ணுன்றதா நாலு பேர் கேட்க தான் செய்வாவோ. அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருந்தா முடியாது. போங்க, போய் டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு எனக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு வாங்க.
ஆமா, பார்சலு வா.